Hi friends, welcome to Sujithra kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா என்னுடைய கோல்டு கலெக்ஷன்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போறோம். கமெண்ட் செக்ஷன்ல ரெகுலரா வந்து ஒரு சிஸ்டர்ஸ் கேட்டுட்டே இருப்பாங்க. அந்த வீடியோ வந்து இன்னைக்கு போஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த விதமான ஷோ அப்படியுமே கிடையாது, யார் மனசையுமே வந்து கஷ்டப்படுத்துறதும் கிடையாது. ஏன்னா இந்த வீடியோ போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா யாரோ எங்கேயோ இருந்து ஒருத்தர் வந்து மோட்டிவேட் ஆகி வாங்குவாங்க, ஒரு ஒரு கிராமாவது வாங்குவாங்க அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்றேன். இந்த வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் இப்போ நான் வந்து வீட்டுல வச்சிருக்க ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தான் நான் காமிக்கிறேன். ஏன்னா ஒரு சில ஒரு சில ஜுவல் வந்து பாத்தீங்க அப்படின்னா லாக்கர்ல வச்சிருக்கேன். அது வந்து இந்த இடத்துல என்னால ஷோ பண்ண முடியாது. வீட்டுல இருக்கிறது மட்டும் வந்து நான் உங்களுக்கு வந்து இப்போ நான் காமிக்கிறேன். என்னோட ஜுவல்லு ஒவ்வொரு ஜுவல்லுமே நான் எப்படி வாங்கினேன் அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு தாங்க வாங்கினோம். ஏன்னா வந்து சிறுக சிறுக சேமிச்சு என்னோட உண்டியல் சேவிங்ஸ்ல இருந்து வாங்கினது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சீட்டு போட்டு வாங்கினது. ஜுவல் ஷாப்லயே வந்து இந்த சீட்லாம் வந்து பே பண்ணி அந்த மாதிரி ஒரு ஒரு கிராமா சேமிச்ச ஒரு சில கோல்டு தான் நம்ம வந்து இங்க பார்க்க போறோம். ஆஹ் சேவிங்ஸ்ன்றது ரொம்பவே முக்கியங்க. அதனால வந்து எப்போ ஒரு விஷயம் பண்றீங்க அப்படின்னாலுமே வந்து சேவிங்ஸை முன்னாடி கொண்டு வாங்க. ஒரு கிராமா ஒரு கிராமா ஆச்சே அப்படின்னு சொல்லி கூட அலட்சியம் படுத்துது. ஒரு சீட் போடுறீங்க அப்படின்னா அந்த ஒரு கிராமுடைய மதிப்பு கூட இன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து பீட்ல போயிட்டு இருக்கு. இப்ப பாருங்க, கோல்டு ரேட் வந்து எவ்வளவு பீட்ல போயிட்டு இருக்குது. இப்ப நம்மளால வாங்க முடியுதா? நம்ம அப்போ கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக இந்த மாதிரி வாங்கி சேமிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா எப்ப வேணாலுமே நமக்கு வந்து ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு வந்து கோல்டு தான் வந்து கை கொடுக்கும். எங்கேயும் போய் யாருக்கிட்டையும் எதுக்காகவும் நிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதனால நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது வந்து நான் ஏதாவது வந்து கொஞ்சமாவது கோல்டு வந்து சேமிக்க பழகிக்கிங்க. ஏன் அதை நான் சொல்றேன் அப்படின்னா சீட்டு போட்டு கூட நீங்க வந்து இந்த டிஜி கோல்டு ஆப்ல அந்த மாதிரி வந்து கோல்டு நம்ம ஜுவல் ஷாப்ல போய் சீட் போட்டு கூட இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ஜுவல்லா வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை வந்து அடகு வச்சு கூட நம்மளோட தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். இன்னைக்கு வாங்க நான் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கேன், நான் எப்படி வாங்கினேன் அப்படின்றத வந்து இந்த வீடியோல டீட்டெயிலா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜிஆர்டில வந்து ரெண்டு டைம் வந்து இந்த தாலி சரடு வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேங்க. அதாவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் தாலி சரடு தான் இந்த தாலி சரடு. இந்த சரடு வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்றரை பவுன் இருக்கும் இந்த தாலி சரடு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஜிஆர்டில வாங்கிய தாலி சரடு. இந்த சரடு வந்து எனக்கு வந்து மைல்டான டேமேஜ் இருந்ததுனால இது ஆனா கிட்டத்தட்ட வந்து எவ்வளவு வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டேன். ஆனா எனக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. மத்த எந்த சரடுலுமே வந்து நமக்கு வந்து இவ்வளவு லைஃப் கொடுக்குமா அப்படின்னு தெரியாது. ஆனா இந்த சரடு வந்து நல்லாவே லைஃப் கொடுத்ததுங்க. கொஞ்சம் மைல்டு டேமேஜ் இந்த இடத்துல டேமேஜ் இருந்ததுனால இந்த சரடை வந்து நான் வந்து அப்படியே வந்து எங்கடா கட்டாய் கீழே விழுந்துரும் அப்படின்றதுக்காக நான் கழட்டி வச்சுட்டேன். ஏன்னா நான் உருக்கள் வந்து ஜாஸ்தி வந்து போடுவேன். அதனால வந்து இந்த மாதிரி வந்து கட்டாயிட போதுன்ற பயத்துல வந்து நான் வேற ஒரு தாலி சரடு வாங்கினேன். இதே மாடல்ல தான் தாலி சரடு வாங்கினேன். அந்த தாலி சரடு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து வேர் பண்ணியிருக்கேன். உருக்கள் எல்லாம் வந்து அதுல சேர்த்து வேர் பண்ணிருக்கனால இந்த இடத்துல வந்து என்னால அது வந்து ஷோ பண்ண முடியல. அதனால இதே மாடல்ல தான் ரெண்டு டைமுமே வந்து தாலி சரடு நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் ஜிஆர்டில. இது வந்து மூன்றரை பவுனு. இதோட வேஸ்டேஜும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மி தான். நான் அப்ப வாங்கும் போது ரொம்பவே கம்மியா தான் இருந்தது. இப்போ வந்து வேஸ்டேஜ் எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்றது தெரியல. மூணு பர்சன்ட் என்னவோ வேஸ்டேஜ் கொடுத்து தான் அந்த தாலி சரடை நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜிஆர்டியில் தான் நான் வாங்கினேன். ஆனால் வந்து இது வந்து சுசில் ஜுவல்லரி பாக்ஸில் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் வந்து எங்கே போச்சு அப்படின்றது தெரியல. இந்த செயினுடைய பாக்ஸு காண காணோன்றதுனால இந்த பாக்ஸில் நான் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஜிஆர்டியில் பர்ச்சேஸ் பண்ணினது தான். ஆனால் இந்த மாடல் வந்து நான் உங்களுக்கு வந்து வா யாராவது வாங்கணும் அப்படின்னு நினச்சா நான் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாடல் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், வேர் பண்ணுறதுக்குமே வந்து கழுத்து நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பட் என்ன அப்படின்னா இதில் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இது வந்து க ட்ரெஸ்லலாம் போட்டு அப்படியே இழுத்துட்டே இருக்கும். பிடிச்சி இழுக்கிறதுனால நமக்கு அங்கங்கே வந்து டேமேஜ் ஆகும் ஆகும் அதனால வந்து இதை வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்து வாங்குங்க. மற்றபடி வந்து இது வந்து பார்வையாக இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். இதுவுமே நான் வந்து ஜிஆர்டியில் பர்ச்சேஸ் பண்ண ஒரு கோல்டு செயின் தான். இந்த செயின் வந்து இதோட வீடியோ கூட நம்மளோட சேனல்ல இருக்கு. பேங்க்ல இந்த செயினை என்னென்ன பண்ணாங்க அப்படின்றது வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் செக் அவுட் பண்ணி பாருங்க. அதுக்கடுத்தது என்ன வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கடுத்து இந்த ஓரியன் சொல்லுவாங்க இல்லையா, இந்த இதுல இருந்து வந்து ஒரு செயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது ஆக்சுவலி வந்து இதுவுமே வீடியோவா உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன் நம்ம சேனல்ல. பார்க்காதவங்க அந்த வீடியோஸ் கூட போய் பார்த்தீங்க அப்படின்னா இதோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு புரியும். இது வந்து ரொம்பவே வந்து லைட் வெயிட்னு சொல்ல முடியாது, ரொம்பவும் வந்து ரொம்ப கனமா இருக்கிறதுன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு மீடியமான ஒரு இதில் தான் இருக்கு. ரொம்பவே நல்லா இருக்கு. இது எங்க பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஜிஆர்டில தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது ஆஃபர் போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த டைம்ல வந்து வேஸ்டேஜ் கம்மியில தான் இதை நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதுக்கு வேஸ்டேஜ் எவ்வளவு கொடுத்துருக்கேன் அப்படின்றத அந்த வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயிலாவே புரியும். இந்த செயின் வேர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. நம்ம வந்து இந்த சுடிதார், இந்த சாரீஸ், இந்த மாதிரி ஒரு சில மாடர்ன் ட்ரெஸ், இந்த சல்வார்ஸ் எல்லாம் போட்டோம் அப்படின்னா இதை வேர் பண்றதுக்கு ரொம்பவே வந்து சூப்பரா இருக்கு. இது வந்து இந்த மாடல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பீட்ஸ் வச்சிருக்கிறது, இந்த பால்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால பாக்குறதுக்கும் அவ்வளோ அட்ராக்ஷனா இருக்கு. இந்த செயின் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி மாடல் செயின் கிடைச்சிச்சு அப்படின்னா கூட நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாம். எப்பொழுதுமே நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றது என்ன அப்படின்னா, வேஸ்டேஜ் அதிகமா வந்து கொடுத்து வாங்காதீங்க. ஏன்னா அது நமக்கு வந்து ரொம்பவே லாஸ். ஜுவல்லை பொறுத்த வரையுமே ரொம்பவே லாஸ். அதனால அந்த மாதிரி வந்து வாங்கவே வாங்காதீங்க. இது வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட்ல நான் உங்களுக்கு சொல்ற ஒரு விஷயம், அதுதான் நான் சொல்லுவேன். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து என்னுடைய ஹஸ்பண்டுடைய பிரேஸ்லெட்டு, ஒன்று வந்து என்னுடைய பிரேஸ்லெட்டு. பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் வந்து என்கிட்ட நிறைய இருக்கு. பட் என்னன்னா ஒரு சிலது வந்து லாக்கர்ல இருக்கிறதுனால இங்கே நான் வேர் பண்றது மட்டும்தான் இந்த இடத்துல நான் ஷோ பண்ணிட்டு இருக்கேன். இது எங்க வாங்கினேன் அப்படின்னா மங்களன் மங்கள் ஷாப்ல தாங்க வாங்கினேன். இது திருச்சியில உள்ள மங்களன் மங்கள் ஷாப்ல தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே வந்து பியூரிட்டியும் நல்லா இருக்கு. இது வந்து ஹால்மார்க் எல்லாமே வந்து டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. இது எத்தனை பவுன் அப்படின்னா இது வந்து ரெண்டு பவுன். இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்னேகால் பவுன் வருது இந்த பிரேஸ்லெட்டு. இது வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப பார்வையா இருக்கும். நம்ம கையில போட்டிருந்தோம் அப்படின்னா ரொம்பவே அட்ராக்ஷனா இருக்கும். இந்த மாதிரி வந்து வேர் பண்றது எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல எங்க என்னோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதுக்கு வேஸ்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய வேஸ்டேஜுமே வந்து ரொம்பவே கம்மி தான். ஏன்னா எப்பொழுதுமே நான் ஒரு ஜுவல் வாங்கினேன் அப்படின்னா அது வேஸ்டேஜ் கம்மியாக இருந்தால் மட்டும்தான் நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன், இல்லைன்னா நான் பர்ச்சேஸ் பண்ணவே மாட்டேன். இதோட வேஸ்டேஜ் வந்து நான் அப்போ வாங்கினப்போ வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுனால நான் வந்து வாங்கிட்டேன்.
அடுத்த ஜுவல் வந்து பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஜிஆர்டில வந்து சீட்டு போட்டு வாங்கின ஒரு ஜுவல்லுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து ரோடியம் ஃபினிஷிங்ல உள்ள ஒரு இது என்ன சொல்லுவாங்க, ஒரு செயின் தான். இதுவுமே வந்து ஃபர்ஸ்ட் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, அந்த மாடல்ல வந்து இந்த ரோடியம் ஃபினிஷிங் நல்லாவே உங்களுக்கு தெரியும். இந்த கோட்டிங்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படியே ஒரு கல் வச்ச மாதிரி மினுக்கிற மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த மினுமினுப்பே வந்து ரொம்பவே நல்லாவே இருக்கும். அந்த ரோடியம் ஃபினிஷிங் உள்ள ஒரு செயின் தான். இதுவும் வேர் பண்றதுக்குமே ரொம்பவே அழகா இருக்கும். அவ்வளோ வந்து அட்ராக்ஷனா இருந்து இது எங்க போட்டுட்டு போனாலுமே எல்லாருமே வந்து கேட்பாங்க, இது ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்றது. இதுவுமே வந்து ஜிஆர்டில சீட்டு போட்டு வாங்கின ஒரு ஜுவல்லு தான். இந்த மாதிரி நம்மளோட ஜுவல்லு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன சீட்டு போட்டு வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பெனிஃபிட் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வேஸ்டேஜே இல்லாம நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அதனால பெனிஃபிட்டா இருக்கும். அடுத்தது வாங்க, இதுல என்னென்ன ஜுவல்லு வந்து நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இப்ப இந்த இதெல்லாம் பார்த்தாச்சு. இப்ப இங்க இங்க இருக்கிறத பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன ஜுவல்லுன்னு கூட நான் சொல்லுவேன். இது வந்து பாத்தீங்கன்னா தோடு கம்பல். கம்பல் வந்து ஜிமிக்கே வந்து எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ஜிமிக்கி வந்து போடாத ஆளே இருக்க மாட்டாங்க. நமக்கு பிடிக்கிறதுன்றது பெண்களுக்கு வந்து இந்த ஜிமிக்கி கம்பல்னாவே ரொம்ப பிடிக்கும். இதுவுமே வந்து ஜிஆர்டில வந்து சீட்டு போட்டு வாங்கினதான். இதுலயுமே வந்து அவங்களுடைய நேம்லாம் இருக்கும் பாருங்க. இந்த ஆல்மார்க் சிம்பிள் இதெல்லாமே வந்து இதுல கொடுத்துருப்பாங்க. அவங்களோட சீல் கூட இதுல இருக்கும். இந்த ஜிமிக்கியை வந்து தனியா கூட வேர் பண்ணிக்கலாம், தனியா கூட கழட்டிக்கலாம். இந்த மேல இருக்கிற பாட்டமும் கீழே இருக்கிறதுல கூட வேற ஏதாவது வந்து ஸ்டோன் வச்சதை கூட பேர் பண்ணி கூட போட்டீங்க அப்படின்னா ரொம்பவே அழகா இருக்கும். இது வந்து குழந்தைங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா பெண் குழந்தைங்களுக்கு போட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே நமக்குமே போடுறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி ஜிமிக்கையெல்லாம் வாங்குங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து கம்மியா இருக்கும் பொழுது தான் நான் வாங்கினேன். இப்போ இதோடைய வேஸ்டேஜ் வந்து ஜிஆர்டில போய் விசாரிக்கும் பொழுது ஜாஸ்தியா தான் இருக்கு. அதனால வந்து நீங்க எப்பொழுதுமே வந்து ஜிஆர்டில விசாரிக்கும் பொழுது வேஸ்டேஜ் எது கம்மியா இருக்கோ அந்த மாதிரி வந்து ஜுவல்லு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இதுக்கு கீழே ஒரு பீட்ஸ் தொங்குற மாதிரி இருக்கும், பாக்குறதுக்கே அவ்வளோ அட்ராக்ஷனா இருக்கும், காதுக்கு நிறைவா அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த தோடு. அதனால இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. அதுக்கு அடுத்தது என்னதுன்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தோடு தான். இந்த தோடுமே வந்து ரொம்பவே ஸ்பெஷல்னு தான் சொல்லுவேன். இது வந்து ஜிஆர்டில வாங்கினது தான். இது வந்து ஒரு நெக்லஸ் ஆரத்தோட மேட்ச் பண்ணும்போது வாங்கினது, அப்படியே செட்டா வாங்கினேன். இது வந்து இதோட செட்டு வந்து இப்போ லாக்கர்ல இருக்கிறதுனால அதை இந்த இடத்துல ஷோ பண்ண முடியல. ஆனா தோடு மட்டும் எப்பொழுதுமே வந்து எங்கேயா ஃபங்க்ஷன் போனா போட்டுட்டு போறதுனால இந்த தோடு மட்டும் நான் வந்து வீட்டுல வச்சிருக்கேன். இதுவுமே அந்த செட்டு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த ஃபிளவர் அந்த இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த லோட்டக்ஸ்லாம் வந்து ரொம்பவே அழகா இருக்கும். இந்த கீழே இருக்கிற இந்த எனாமல்ஸ் அந்த மாடலுமே வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சதுனால இந்த ஜுவல் வந்து இந்த தோடு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ரொம்பவே வந்து இந்த எனாமல்லாம் வச்சிருக்கிறதுனால நல்லா இருந்ததுனால இதை நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்.
அடுத்தது என்ன கலெக்ஷன்ஸ்ன்னு பார்க்கலாம். இது என்ன கலெக்ஷன்ஸ் அப்படின்னா வந்து இது மீன் டாலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே வந்து பாசிட்டிவிட்டிஸ் கொடுக்குறதுங்க. இந்த மாதிரி டாலர்ஸ் எல்லாம் நம்ம வேர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. கண் டிஸ்டிக்கெல்லாம் வந்து நல்லது. அதனால வந்து உங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் கண் டிஸ்டி இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா ஒண்ணுமே யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த டாலர்ஸ் இந்த மாதிரி மீன் டாலர்லாம் வாங்கி போட்டீங்க அப்படின்னா அந்த கண் டிஸ்டில இருந்து கொஞ்சம் நமக்கு வந்து நல்லது, நல்ல விஷயம் கிடைக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க. அதனாலதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். இதோடைய வேஸ்டேஜுமே ரொம்ப கம்மின்றதுனால இதுவுமே வந்து ஜிஆர்டில தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து எத்தனை கிராம்ன்றது வந்து எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஆனா ஜிஆர்டில பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதுவுமே வந்து ஒரு ஆஃபர் டைமை தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு இதுக்கு அடுத்த ஜுவல்ல பார்க்கலாம். இதுவுமே வந்து ஒரு தோடு தான் நான் சொல்லுவேன். இந்த தோடுமே வந்து டிசைன்ஸ் வந்து இப்போ பா கேட்டீங்கன்னா கிடைக்குமா அப்படின்றது தெரியல. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து நான் வாங்கிறப்ப இந்த தோடு வந்து அவ்வளோ அழகா இருந்தது. இது வந்து எங்க வாங்கினேன் அப்படின்னா ஏவிஆர் சொர்ண மகால்ல தான் வாங்கினேன். இந்த ஷாப்லயுமே வந்து ரொம்பவே பியூரிட்டி நல்லா இருக்கும். அதனால வந்து இந்த ஷாப்ல நான் வாங்கி வாங்கினப்போ வந்து எனக்கு வந்து வேஸ்டேஜ் அப்போ கம்மியா இருந்தது. இப்போ இதோட வேஸ்டேஜ் எல்லாம் வந்து கண்டிப்பா வந்து ஜாஸ்தியா தான் ஆயிருக்கும். கீழே அந்த இந்த இது கிட்ட திருகாணி கிட்ட வந்து அந்த சிம்பிள்லாம் போட்டிருப்பாங்க பாருங்க. அந்த அதோடைய வந்து மார்க், அந்த கடையோடைய லோகோ அதெல்லாமே வந்து சீல் எல்லாம் கூட இருக்கும். இந்த தோடு வந்து திராட்சை தோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே அழகா இருந்ததுனால இந்த தோடு வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தேன். மூணு அடுக்கு உள்ள மாதிரி ஒரு திராட்சை தோடு தான் இது. இது வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகா இருக்குங்க. இந்த மாதிரி வந்து நான் ஜிஆர்டில பார்த்தேன், கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கணும் அப்படின்னும் போது கிடைக்கவே இல்லை. ஆனா அந்த ஷாப்ல நல்லா இருந்தது, அப்ப வாங்கியிருந்தேன். இப்போ எனக்கு இது வந்து பெரிய இதுவே வந்து நல்லா கரெக்டா தான் இருக்கு. இது வந்து எத்தனை கிராம்ஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உம் இது வந்து முக்கால் பவுன் நினைக்கிறேன். எனக்கு சரியா நல்ல ஞாபகம் இல்லை. முக்கால் பவுன் இருக்கும் இந்த தோடு. இதுவுமே வந்து எங்க ஃபங்க்ஷன் போனாலுமே வந்து நான் வேர் பண்ணிட்டு போறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இதுவுமே வந்து ஒரு சீட்டு போட்டு தான் வந்து அந்த தோடை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த ஜுவல்லுமே வந்து பாத்தீங்கன்னா ஏவிஆர் சொர்ண மகால்ல வாங்கினது தான். இதுவுமே வந்து சிறுகு சிறுகு அந்த சீட்டு போட்டு வாங்கினதான். மோஸ்ட் ஆஃப் வந்து என்னோட ஜுவல்லுல வந்து நான் சீட்டு அதிகமாக வந்து பே பண்ணி தான் வாங்குவேன். ஏன்னா நம்ம அப்படி வாங்கும்போது அந்த வேஸ்டேஜ் இல்லாம நம்ம வாங்குறது வந்து பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்றதுக்காக நான் அந்த மாதிரி வாங்கினேன். அப்போ வாங்குறப்ப இந்த மாடல் இருந்ததுனால எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது வந்து தனியாலாம் கழட்ட முடியாது, அப்படியே செட்டப் அப்படியே தான் இருக்கும் இது. ஆனா இந்த டிசைன்ஸ் வந்து ரொம்பவே அழகா இருக்கும். நம்ம வந்து இந்த ஒரு இந்த சுடிதார்லாம் போட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து ரொம்ப பேர் பண்றதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இதுவுமே வந்து ஏவிஆர் சொர்ண மகால்ல வாங்கின ஒரு ஜுவல்லு தான். ரொம்பவே வீடியோ வந்து லென்த்தா போதுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தாலுமே வந்து இப்பயே இதுக்கு ஒரு சில இது சொல்லிடுறேன், அடுத்த வீடியோல வந்து மீதியெல்லாம் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏவிஆர் சொர்ண மகால்ல வாங்கினது. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏவிஆர் சொர்ண மகால்ல வந்து அதிகமா வந்து நான் சீட்டு போட்டு வாங்குவேன். ஏன்னா இங்க வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அதிகமா இருக்கும் இந்த ஷாப்பை பொறுத்த வரையும் இங்க ஒசூர்ல. அப்ப நான் ஜிஆர்டில எல்லாம் போறப்போ கலெக்ஷன்ஸ் இருக்காது. அதனால இந்த ஷாப்ல வந்து சீட்டு போட்டு வாங்கும் போது எனக்கு கொஞ்சம் நல்ல ஒரு டிசைன்ஸ் வந்து கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த ஷாப்ல போயிட்டு இதை வாங்கினது தான். இதுவுமே வந்து ஒரு யூனிக்கான டிசைன்ஸ் தான் சொல்லுவேன். ரொம்பவே அழகா இருக்கும் இந்த டிசைன்ஸ் கூட பாத்தீங்க அப்படின்னா. இதுலயுமே வந்து ஒரு மாதிரி வந்து அந்த அந்த டிஸ் அந்த மாடலே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கப்பல் மாதிரி வந்து இந்த டிசைன்ஸ் வந்து ரொம்பவே அழகா இருக்கும். இதுவுமே எடுக்கிற மாதிரி வராது, அப்படியே செட்டா அந்த மாதிரி இருக்கிற மாதிரியே தான் வரும். இந்த டிசைன்ஸ்லாம் வந்து ரொம்பவே ரேருன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அப்போல்லாம் வந்து நல்ல டிசைன்ஸ் இருந்தது, இப்போ டிசைன்ஸே வந்து கம்மியாக தான் இருக்கு. இப்போ ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி தான் டிசைன்ஸ் வருது. இது எப்படி இருக்கு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுக்கு அடுத்தது வாங்க, இன்னும் வந்து நிறைய ஜுவல் வந்து இருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து ஒரே வீடியோல காமிக்க முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா வந்து பெரிய லாங் வீடியோவா போச்சு அப்படின்னா யாருமே பார்க்க மாட்டீங்க. அடுத்த வீடியோல வந்து மறுபடியும் எல்லா ஜுவல்லை பத்தியுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது காமிக்காத ஜுவல்லெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்பவே போர் அடிச்சிடும். எல்லாத்தையுமே இதே இதுலயே காமிச்சிட்டோம் அப்படின்னா நீங்க பார்க்க மாட்டீங்க. அதனால வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, என்னோட ஜுவல் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து என்னை மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு கமெண்ட் கொடுத்துருங்க, ஒரு லைஃப் கொடுத்துருங்க. உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நீங்க எப்படி ஜுவல் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு ஐடியாவை எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.